வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். என் வாழ்க்கையை மாற்றிய 4 பேர் அப்படின்னு நான் திரும்ப திரும்ப குறிப்பிடுறது இவங்கள தான். முதல்ல MS Udayamoorthy. 9வது படிக்கும்போதுலேருந்து இவர் எனக்கு பரிச்சயம். திரும்ப திரும்ப படிக்கும்போது அந்த வயசுக்குரிய மெச்சூரிட்டி எனக்கு வெறும் கதைகளில் போச்சு. இவர் சொன்ன பிஸ்னஸ் கதைகள் நடுந்துல முதல் முதல்ல மோட்டிவேஷன்ற ஒரு விஷயம், முன்னால் முடியும் பண்ணு அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்தவர் வந்து MS Udayamoorthy தான். ஒருவேளை அவரோட புத்தகங்கள் நான் படிக்கல அப்படின்னா என்னோட வாழ்க்கை வேற மாதிரி போயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் முதல் முதல்ல அவரோட புத்தகத்தில் படித்தது சிந்தனை தொழில் செல்வம். இந்த புத்தகம் தான் என் வாழ்க்கை முதல் புத்தகம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு புத்தகங்களுமே என்னை வேற லெவலுக்கு கொண்டு போச்சு. ரெண்டாவது நான் பெரிதும் கொண்டாடப்படுற மனிதர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலகுமாரன். 11வதுலேருந்து 9வது 10வது 11வது, 9வது 10வதுலேருந்து MS Udayamoorthy வந்தார். 11வதுல தான் பாலகுமாரன் வர ஆரம்பித்தார். அதுவும் +2 முடிச்சுட்டு.